Hello friends, sorry guys, என்னப்பா எல்லா ப்ரோமோவும் பார்த்தீங்களா? ஒன்றுமே இல்லை ப்ரோமோவில். அதுக்கப்புறம் என்ன, நான் என்னத்தை பேசுறது ப்ரோமோலாம் பார்த்துட்டு அதான் தெரிஞ்சு போயிடுச்சு வியானா எவிக்டட்னு. அதுக்கப்புறம் பார்வை திட்ட போகிறீங்க அப்படின்னு. இதில் ஒரு காமெடி எனக்கு சொல்லணுன்னு இருக்குது. தங்கவேலு சார் பழைய படத்தில் அவங்க ஹஸ்பண்ட் ஒய்ஃபை ஒரு ரோல் பண்ணும்போது, தங்கவேலு சார் இன்னொரு ஹீரோயின் அவங்க ஒருத்தங்க இருப்பாங்க, பண்ணும்போது சப்பாத்திக்கு எப்படி மாவு பிசைறதுன்னு சொல்லிட்டு அவங்க ஒய்ஃப் வந்து இவங்க ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்கும்போது ஒருத்தர் ஒருத்தர் பேசுவாங்க. எப்படி பேசுவாங்கன்னா, அதில் எப்படி பேசுவாங்கன்னா, ஆக்சுவலாக பார்த்தா வந்து மாவு பிசையறதுக்கு வந்து உங்கள் ஒய்ஃப் தான் பிசைய ஆரம்பிப்பாங்கன்னு நினைக்கிறேன். அது எப்படி பண்ணணும்னு சொல்லிட்டு சார் தங்கவேலு சார் சொல்லுவார்னு நினைக்கிறேன். இல்லை அவர் பிசைவார், யாரோ ஒருத்தர் மாவு பிசைவாங்க, ஒருத்தர் வந்து இன்ஸ்ட்ரக்ட் பண்ணுவாங்க. எனக்கு சரியாக ஞாபகம், ரொம்ப பழைய காமெடி இது. ஸோ யாரோ பார்த்துருந்தா எனக்கு கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். ஸோ ரொம்ப பழைய காமெடி, அவங்க ஹீரோயின் பேரே எனக்கு ஞாபகம் இல்லை. ஸோ ஒருத்தங்க மாவு பிசையணும்னா ஒருத்தங்க இன்ஸ்ட்ரக்ட் பண்ணும்போது முதல்ல மாவு எடுக்கணும், அதான் எனக்கு தெரியுமே. அதுக்கப்புறம் வந்துட்டு சால்ட்டு கொஞ்சம் போடணும், அதான் எனக்கு தெரியுமே. தண்ணி ஊற்றணும், அதான் எனக்கு தெரியுமே. அதுக்கப்புறம் பிசையணும், இப்படிலாம் சொல்லி ஒன்று ஒன்றா சொல்லும்போது அதான் எனக்கு தெரியுமே, அதான் எனக்கு தெரியுமே அப்படின்னு கூட கூட சொல்லிட்டு அதுக்கப்புறம் அந்த காமெடி முடியும் போதுன்னு இது மட்டும்தாங்க தெரியாது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி கதையை நீங்கள் வீக்கெண்டில் என்ன பண்ண போகிறீங்கன்னு தான் எங்களுக்கு தான் தெரியுமே சார். நீங்கள் வந்து பார்வை திட்டணும், அதான் எங்களுக்கு தெரியுமே. எஃப்ஜேக்கு வக்காலத்து வாங்கணும், அதான் எங்களுக்கு தெரியுமே. Aurora க்கு சொம்பு தூக்கணும், அதான் எங்களுக்கு தெரியுமே. விக்கல்ஸ் விக்ரம திட்டுற மாதிரி திட்டணும், அதுவும் சோஷியல் மீடியாவில் வேறு வழி இல்லைன்னு உங்களை திட்டினாங்கன்னா பேருக்கு நான் விக்கல்ஸ் விக்ரமையும் கேள்வி கேட்டேன் அப்படின்னு ஒன்று வந்துட்டு விக்கல்ஸ் விக்ரம அப்படியே தடவி கொடுக்குற மாதிரி தடவி கொடுப்பீங்க, அதான் எங்களுக்கு தெரியுமே. அப்புறம் கனிக்கு அண்டா குண்டா வாரம் வாரம் தூக்குவீங்க, அதான் எங்களுக்கு தெரியுமே. சேவ் பண்ண சொன்னால் வந்துட்டு 3 வாரம் வந்து சேவ் பண்ணிவிட்டு 5 வாரம் நாமினேஷன்லேயே அந்த அம்மா வரல. கனி ஃபஸ்ட்டு 5 வீக்ஸில் எப்படி Aurora விளையாடவே இல்லையோ, இவங்க விளையாடினாங்க, ஆனால் நாமினேஷன்லேயே வரல. அதுக்கப்புறம் வந்த 3 வாரமும் நீங்கள் சேவ் பண்ணிட்டீங்க. இப்பயுமே வந்து அந்த கனி குரூப்புக்கு அந்த குரூப்பிசம்க்கு தான் சொம்பு தூக்குறீங்க, அதான் எங்களுக்கு தெரியுமே. அதுக்கப்புறம் வந்துட்டு Aurora வந்துட்டு Aurora க்கும் நீங்கள் HOST தான், ஆனால் நீங்கள் Aurora க்கு வேற என்ன வேலை பார்க்குறீங்கன்னு எங்களுக்கு தெரியல. இன்றைக்கி பெரிய அண்டா குண்டானா பச்சையாக தூக்குனீங்க, ப்ரமோ 4ல் அது தெரிஞ்சுது. அதுக்காக எஃப்ஜே திட்டுற மாதிரி திட்டினீங்க. ஆனாலும் அதுலேயுமே வந்து எஃப்ஜே வந்துட்டு உன் நல்லதுக்கு தான் Aurora சொன்னாங்க அப்படின்னு வந்து நீங்கள் பண்ணதுக்கு பேர் என்ன சார், அதான் எங்களுக்கு தெரியுமே அப்படிங்கிற மாதிரி நீங்கள் என்ன வீக்கெண்டில் பண்ண போகிறீங்க அதான் எங்களுக்கு தெரியுமே அப்படிதான் இருந்தது. சரி, அப்போ எங்களுக்கு எதுதான் தெரியாது அப்படின்னு சொன்னால், கனி குரூப்பில் விக்ரம டைட்டில் வின்னர் ஆக்க போறீங்களா, சபரியை டைட்டில் வின்னர் ஆக்க போறீங்களா, இல்லை Aurora வை டைட்டில் வின்னர் ஆக்க போறீங்களான்றது மட்டும் தான் சார் எங்களுக்கு தெரியல. மற்றெல்லாம் எங்களுக்கு நல்லா தெரிஞ்சு போயிடுச்சு சார். அதுக்கப்புறம் வந்து பாருவும் கமருதீனும் நெக்ஸ்ட் வீக்கில் நாமினேஷன். கமருதீன் கூட விட்டுருங்க சார், நாங்கள் பாரு ஃபேன்ஸ் கமருதீனுக்குலாம் சப்போர்ட்லாம் பண்ணல சார். என் பாருவோட பாதி கேம் கெட்டு போகிறதே கமருதீனால தான். அந்த விஷயத்தில் மட்டும் தான் அந்த பொண்ணு லூசு பொண்ணாக இருக்குது, பைத்தியக்கார பொண்ணாக இருக்குது, முட்டாள் பொண்ணாக இருக்குது. அதனால நாங்கள் கமருதீனுக்கெல்லாம் நாங்கள் பேசலை. பாரு நாமினேஷனில் போட்டு பாருக்கான இனிமேல் வர வாரங்களில் பாருக்கு குரூஷியலாக ஆக்க போகிறீங்க, அதுவும் எங்களுக்கு தெரியும் சார். ஆனால் என்னென்னா பார்வை எப்போ தூக்குறதுன்னு நீங்கள் யோசிச்சுட்டு இருக்கீங்கல்ல, அதுக்கு வந்து உங்களோட மாஸ்டர் பிளான் வாரம் வாரம் என்ன போடுறீங்க அப்படிங்கிறது தான் சார் தெரியல. நடுவில் இனிஷியேட் பண்ணுறது மட்டும் எங்களுக்கு தெரியுது. ஆனால் மொத்த ப்ராசஸை நீங்கள் டீமுக்குள்ளே 4 செவுத்துக்குள்ளே பேசுகிறீங்க, இல்லை உங்கள் டீம் மெம்பர்ஸ் கிட்டேயே பேசுகிறீங்களா? வீக்கெண்டில் நீங்கள் பேசுகிற விஷயங்கள் வச்சு நாங்கள் ஓரளவுக்கு அனலைஸ் பண்ண முடியும். ஆனால் நீங்கள் ஸ்க்ரீனுக்கு பின்னாடி ஒரு சில விஷயங்கள் பண்ணுவீங்களா, கார்டை எடுக்கிறது விற்கிறது, கார்டை எடுக்கிறது விற்கிறது, அதுக்கப்புறம் வந்துட்டு வீக்கெண்டில் இதை மட்டும்தான் அட்ரஸ் பண்ணணும், இதை மட்டும் அட்ரஸ் பண்ண வேணாம், இதை அட்ரஸ் பண்ணாலும் பண்ணுவோம், ஆனால் பண்ண மாட்டோம். இருக்கும் ஆனால் இருக்காது. திட்டு இருக்குதான், ஆனால் அது திட்டெல்லாம் கிடையாது. எஃப்ஜேவை திட்டுவோம் தான், விக்ரமையும் கேள்வி கேட்போம் தான், கனியும் லைட்டாக கொஞ்சம் அங்கங்கே கொஞ்சம் வந்துட்டு குரூப்பிசம் இருக்குது அப்படி இப்படின்னு டச் பண்ணுவோம் தான் அந்த ஏரியாவை. ஆனால் பெருசாலாம் அதெல்லாம் பண்ண மாட்டோம். ஏன்னா அது பண்ணுவோம், ஆனால் தெரியாது. அடிப்போம், ஆனால் அடித்ததே தெரியாது. வலி இருக்குமா இருக்காதா அப்படிங்கிறது அடியை பொறுத்து தான். அடிப்போம், அது நான் அடிக்கிற மாதிரி அடிப்பேன், நீ வந்து அழற மாதிரி அழுதுக்கோ, நான் திட்டுற மாதிரி திட்டுவேன், நீ ஃபீல் பண்ணுற மாதிரி ஃபீல் பண்ணிக்கோ, ஆனால் உள்ளே இருக்கும் இருக்காது அப்படின்போது அதுதான் எங்களுக்கு தெரியுமே சார், நீங்கள் 10 வாரமாக இதைத்தானே சார் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னும் போது ப்ரோமோ 4ல் பார்த்த விஷயங்களே அதுக்கான ஆன்சராகவும் இருந்துச்சு. இன்னும் எபிசோடில் நான் அதை பார்க்கல. அது எதுவாக இருந்தாலும் எஃப்ஜேவா அரோராவான்னு வரும்போது நீங்கள் எஃப்ஜேவை கூட கொஞ்சம் திட்டிடுவீங்க, ஆனால் அரோராவை விட்டு கொடுக்க மாட்டீங்கன்றது நல்லா தெரியுது சார். எனக்கு புரியல சார், Aurora அவ்வளோ நல்ல கண்டஸ்டண்ட்டா சார்? நீங்கள் அவ்வளோ வந்து கொடி பிடிக்கிறதுக்கு, சொம்பு தூக்கிறதுக்கு, அண்டா குண்டான் தூக்கிறதுக்கு எனக்கு புரியல. எவ்வளோ கால் ஷீட் சார் அவ கூட புக் பண்ணியிருக்கீங்க நெக்ஸ்ட் ஹீரோயின் படத்துக்கு? இல்லைனா வந்து அவள்கிட்டேருந்து உங்களுக்கு ஏதாவது எக்ஸ்ட்ராவாக கமர்ஷியலாக வந்து உங்களுக்கு ஏதாவது அவள் வின் பண்ணா, இல்லைனா வந்துட்டு அவளை வந்து ஹைலைட்டில் லைம்லைட்டில் டாப் 5 கொண்டு வந்தால் உங்கள் பிள்ளைக்கு ஏதாச்சும் கால் ஷீட் நெக்ஸ்ட் 5 படத்துக்கு அவள் கொடுத்துருக்காளா? எனக்கு புரியல. என்ன சார் நீங்கள் அவங்க எல்லாருமே கண்டஸ்டன்ட்னா அரோராவும் கண்டஸ்டன்ட் தானே சார்? எல்லாருக்கும் நீங்கள் ஹோஸ்ட்டுனா அவளுக்கும் நீங்கள் ஹோஸ்ட்டு தானே சார்? தனியாக அவளுக்கான ஸ்பெஷல் அட்டென்ஷன் எங்கேருந்து சார் வருது? அதுதான் அவன் வந்து பிளான் பண்ணியிருப்பான். எஃப்ஜே என்னன்னா வியானா எவிக்ட் ஆனால் வியானா எவிக்ட் ஆவான்னு யாருக்கு வேணால் தெரியாமல் இருந்திருக்கலாம், வியானா எவிக்ட் ஆவா ஆக மாட்டான்னு. ஆனால் எஃப்ஜேக்கு தெரியும் வியானா எவிக்ட் ஆவா.